தமிழக அரசின் கல்வி பாடத்திட்டத்தை பின்பற்றும் Puducherry மாநில பள்ளி கல்வித்துறை சார்பில் Puducherry மற்றும் காரைக்காலில் உள்ள 155 அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 14,012 மாணவர்கள் +2 தேர்வை எழுதினர். இதற்கான முடிவை தமிழக அரசு வெளியிட்டதை தொடர்ந்து Puducherry மாநில +2 தேர்வு முடிவுகள் Puducherry அரசு கல்வித்துறை சார்பில் வெளியானது. அதன்படி இந்த ஆண்டு +2 தேர்வில் 92.41% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதாவது 12,948 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இது கடந்த ஆண்டை விட 0.26% குறைவு. அரசு பள்ளிகளை பொறுத்தவரை 85.35% ஆகும். தமிழ் மொழியில் யாரும் 100க்கு 100 மதிப்பெண் வாங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குளூனி பள்ளி மாணவி ஸ்ரேயா 600க்கு 597 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்றார். அதன்படி பொருளியல் 100, வணிகவியல் 100, பிரெஞ்சு 100, கணக்குப்பதிவியல் 99, ஆங்கிலம் 98, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் இதை எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ நான் கஷ்டப்பட்டு படித்தேன், அதுக்கு தகுந்த மாதிரி Result வந்திருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து I would like to thank the Almighty. So சாமி அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. Plus my teachers and sister, நான் வந்து அவங்க எனக்கு அட்மிஷன் தந்து என் மேலே நம்பிக்கை வச்சு 11th admission தந்தாங்க. ஸோ அதனால தான் நான் அவங்க நம்பிக்கையை வந்து விட்டுறக்கூடாதுன்னு தான் நான் கஷ்டப்பட்டு படித்தேன்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.